என்ன
பாவாடை தாவணிகள்
உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு காட்டு காவலுக்கு போலான்னு ஒரு ஆசை. வரியலா பெட்டிக்கார அண்ணே? சரி விடுங்க என் காதல. உங்க நாலு பேருக்கிட்டையும் சொல்றேன், யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்க.
நல்ல சிலு சில்லுன்னே சொல்லு.
சிலு சிலு சிலுவென்ன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. சிலு சிலு சிலுவென்ன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அத படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீந்தான் நான் தான் வா மாமனே.
சிலு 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 பண்ண காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அத படிக்குது பருவத்தின் பாட்டு. வாய்க்காலும் மயிலும் சாட்சி மாமாவினாந்தான் ஓயாமல் உன்னை எண்ணி குறும்பான நான்தான்.
வாக்காலும் வயலும் தாச்சி மாமாவே நான் தான் ஓயாமல் உன்னை எண்ணி வாணி நான் தான்.
வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காதே ஆசை நோயாச்சு பூங்காத்தும் இப்போ தீயாச்சு. பொதுவா அன்ப காட்டலாமா பே சாம வாட்டலாமா?
சிலு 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 பண்ண காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்தே
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தை பாட்டு. எங்கேயும் பிழப்ப தேடி போகாத மாமா நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா.
எங்கே உன் பொழப்ப தேடி போகாதே மானே, நாள் பார்த்து நலமும் போடு நாள் பார்க்கிறேனே.
என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன்
வேலை
பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயாள். நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மணநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும்.
சிலு சிலு சிலுவன காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்தே,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீ தான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவன காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. புதுசா ஒரு தோழி, தோழிய கூட்டிட்டு காட்டுக்கு போலாம். அடியே
அண்ணன் நடப்ப அச்சி மட்டம் போல் இருப்பேன், அச்சி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடப்பே, அண்ணன் நடப்பே, அச்சு வெள்ளம் போல இருப்பேன்,
அண்ணன் நடப்ப அச்சி வெள்ளம் போல் இருப்பேன், அச்சி வெள்ளம் போல் இருப்பேன்.
சின்ன நடப்பே, அழகு பண்டுகளா சிங்காரமா நான் இருப்பேன்.
அழகு பெண்டுகளா சிங்காரமா வாழ்ந்து இருப்பேன்.
பண்டுகளா ஏ ராசா, ஏ ராசா வருவாங்கன்னு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராசா வருவாகன ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ஏன் பாடிட்டிய? ஏ மாமா வருவாங்கன்னு, மாமா வருவாங்க மல்லாந்து படுத்து இருந்தேன்.
மாமா வருவாகன மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சேன்.
ஏ ஐத்தா,
சைத்தா யாரு?
ஏ ஐத்தா,
ஏ முன்னாடி பாவாடை எத்தனை மாதம் முடி? ஏய்,
இந்த எட்டே முக்கால் இந்த ஆறு கத்திக்கிறேன்.
இந்த பாவாடை எங்கே எடுத்த?
வயிறு
இந்த புது துணிய
மாசம் ஆக ஆக
சந்தையில் கிடந்துச்சு.
இந்த சால் யாருட்டு?
யாருக்கு தெரியும்?
வயிறு விரிவடையும்ல.
ஏ ஏழா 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 ஏழா
ஒன்ன பார்த்தா ஏல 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 ஏல
ஏய், நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
வயிற்று ஈத்துல எதுவும் குத்திக்காத. நலம் ஓட்ட நலம் ஹோட்டலு புரோட்டாப்பும்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
என்ன தானே கேட்குற பட்டிக்கார மாமா?
என்னடி?
என்ன பொம்பளை வாழ்க்கை இல்லை, வர வர பொண்ணா பிறகு ஆண்டா பிறந்தோம்னு வரும்.
ஏண்டி ஏன் உனக்கு ஏன் அப்படி?
இந்த வெயில் நேரம் சத்த மாட்டு முன்னே கச கச கசன்னு அவியுது வேற.
ஏய் இந்தாடி அடியே, என்ன வர வர வாய்க்கு வந்துரும் போறதுக்கு.
என்ன பொம்பளை வாழ்க்கை? ஆ
ஒரு பக்கம்
முதல்ல முகரையை பார்த்து பேசி, இதே பார்த்து பேசாம.
ஒரு பக்கம் ஒரு மாதிரியா, ஒரு பக்கம் ஒரு மாதிரியா இருக்கு.
இப்போ கரெக்டாக இருக்கா?
என்னடி பாதியா காணா?
அது நீங்கள் கடிச்சதுதான்.
நீ தான் கிடைச்சதா?
என்ன பொம்பளை வாழ்க்கை. சரி, பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஆ ஏன்
சரி, பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
ஆ
கோவத்தில் கையை மடக்கிட்டு இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா சரி தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க.
சொல்றது கேட்கணும்னா. ஆ சரி.
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவ என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குது.
ஆ ஓஹோ.
என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஏண்டி?
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு
சரி.
கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏன்?
ஈபியில் வேலை ஆக்குறேன்னு கல்யாணம் பண்ணி.
நல்ல விஷயம்தான்.
சரி, ஈபியில் வேலை ஆக்குறேன்னு கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணியேற்றி மாதிரி சம்பளம், போசு மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஆ சரி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஆ
எந்திரிச்சு போசு மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெயை மல்லு கட்டிட்டு ஏற ஆரம்பிச்சிருந்தேன்.
நல்ல விஷயம் தானே.
முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும் பின்னால் பரிசு பின்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
சரி.
சரி, அதுதான் போனா போகணும்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணேன்.
ஏன்?
என்ன சொல்ல, அவ்வையார்பட்டியை சேர்ந்த எனது பாசமிகு எனது அன்பு அண்ணார் மதிய அவர்கள் சார்பாக எனக்கு நூறு ரூபாய் கொடுத்து எப்போ உனக்கு நேரம் கிடைக்கும் நம்ம பீஸு போடுவோம் என்று
ஏண்டி? ஏய்,
எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகின்றார்கள்.
அவர் தான் உன்னைய வச்சிருக்காரா?
ஆமாம்,
சொல்லவே இல்லை.
சொன்னால் அவரை கேட்டு இது பண்ணிட்டு நீ வச்சுக்கலாம்ண்ணா.
அண்ணன் தானே அவரு.
எங்கே சொல்லுகிற? எங்கே கொடுத்து வை மாமா கிட்ட.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கேயும் நக்க போணுச்சா? சரி அதுதான் போனா போதும்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி. ஆ
சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்குன்னு.
சரி.
அந்த முதலை நல்லா தூங்குறேன். அந்த தூங்கி எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்க போகிறான். அந்த நல்ல தூக்கம் போய் ஒன்றுக்கு போயிட்டு வந்து பாடுங்க. டிவி வேணும் சொல்லவா? ஒரு நாடகம் ஆரம்பிக்கல, கரெக்டாக படுத்தாங்க. இப்போ இன்டர்வல் டைம் ஒன்று
ஓஹோ.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆணினால் அழகுராஜா தேவைங்கிறது.
அந்த அவர் தான். சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி.
சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கு இந்த வெயில் காலத்துக்குன்னு.
ஆ
அந்த முதலை நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ம்
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன். அவன் இதே சிந்தனையிலே தூங்குவேன் அவளை.
ம் சரி.
சரி அதுதான் போனா போகணும். இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
ஆ
இந்த மைக் செட்டு கணபதி மைக் செட்டு.
ஆ ஆ.
சரி மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு.
ஏண்டி மூணு பேர் இருக்காங்களே, யார யாரு உன் புருஷன்?
ஆ மூ மூணு பேர் இருந்தேன்.
மூணு பேருமா?
இப்போ ஒரு பரீட்சைக்கு போகிறோம், அஞ்சு பரீட்சை வைக்கிறா இல்லை ஏதாவது ஒரு பரீட்சையில்
சரி
அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
பாஸ்
இத்தனை பேர் இருக்காங்க, கேட்க கூடாதா?
ஒன்னே தான் சொல்லுவேன், வேற யாருமே கேட்க மாட்டேன். சரி மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி. முத இளவுக்கு.
ஆ முதல் இளவுக்கு அப்போ தொடங்குற இளவுதான். முதல் இரவு ரூமுக்கு போனவனா பாரு,
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரும் சொல்லிக் கொடுக்குறா?
இந்தா வந்தேன்
ஆ
அப்படின்னு முதல் இரவு ரூம் போயாச்சு.
சரி.
போனவனா பாரு, இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற யாவும் வந்திருக்கும் போல.
ஆ ஆ
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கவும்.
ஆ ஆ சரி.
இது என்ன கோயில் கும்பாசமா கண்டு களிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
மாநாடு கூட அப்படி இல்லை.
பத்து பேரும் ஓட்ட கழட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக்க பிச்சுட்டேன்.
எதுக்கு?
முதல் இரவு பார்க்கத்தேன்.
ஆ
பத்து பேரும் சன்னலை பேத்துக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சிவத்தில் ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
நல்ல வேலை முதல் இரவு பார்க்கத்தேன்.
ஆ
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு.
இல்லைன்னா
இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, என் பாவாடை இந்த தப்ப கிழிஞ்சிருக்கல, இதே மாதிரி கிழிச்சிருப்பாங்க.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
ஆ நீ பிடிக்கிறியே இல்லையா, நான் அந்த வேனில் ஏறி போயிடுவேன். சரி அதுதான் போனா போகுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணி தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிட்டு கொத்தனாரம்ல.
யார?
சரி கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் வீடு வீடு பூசியா நம்மளை காப்பாத்துருவேன் அப்படின்னு.
ஏ இங்கே நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்க.
அது கொத்தனாரா இருக்கா இல்லை நான் சொன்னேன்.
ஆமாம்.
சரி கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் வீடு வீடு பூசியா நம்மளை காப்பாத்திருவேன் அப்படின்னு.
ஆ
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஆ
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பருத்தின்னு அடைச்சிட்டு அம்பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயோ.
சரி அதுதான் போனா போது, எத்தனை புருஷன் கட்டலாம் சரிப்பட்டு வராது, நல்ல வசதியான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆ ஆ நல்ல அருமையான
சரி அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லே போகலாம், ஏசியிலே பொழந்துட்டு படுக்கலாம்.
சொகுசா ஆ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
ஏன்
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் உறக்கும்.
அதானே
பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அதுல ஆன மாசம் என்ன அது
அடியே அப்பா.
எட்டே முக்கா மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆ
அதுக்கு யார் காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம்.
ஆ
சந்தோஷத்துல சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மேட இருக்குது.
கண்டிப்பா சந்தோஷ
என்னங்க என்னங்க நீங்க அப்பா பொரிய அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன்.
சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டார்.
எப்படி?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
என்னடி அதையுமா?
என்ன அதுவும் செய்கிறாங்க, கூட்டம் கட்டிக்கிட்டுனா ஏறிட்டாங்க, ஏறி அடிக்கிறதுல மெயின் ஆகிட்டாங்க.
ஆ
ஆனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
சரி.
நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
ஆ
அடியா ஆயாலே பாடுதாங்க பாடு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆமாண்டி, வந்தாச்சு.
நீ நானும் வந்துட்டோம். அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
ம், உண்மையிலே சொல்லவா, நீ ரொம்ப அழகா இருக்கிற, எனக்கு பொறாமையா இருக்கு.
அம்மா கூப்பிட்டுறோமா? ஆ ஆ சரி, முகத்தை பார்த்து பேசு, இதே பார்த்து பேசாம.
என்னமோ கண்ணை உறுத்துது அது.
உனக்கு உறுத்தம். நம்மளுக்கு மட்டும் மார்க்கெட்டு இப்படி இருக்கே, நமக்கு இல்லை.
என் மேல லவ் கிவ் குறைஞ்சது கொன்னுடுவேன் உன்னை.
இனிமே குறையாது, எடுத்து வீசிடுறேன். இப்போ இப்போ கரெக்டாக இருக்கேன் பாரு.
ஏய் என்னடி இது?
இனிமே பாட்டு போடுவேன், இனி எந்த இதுவும் குறையாது.
ஏய் அதை போய் என்னடி பாதி தான் இருக்கு அதுல.
அது கடிச்சிட்டாங்க.
யார் அது? ஏன் பந்
அந்த கடிக்கிட்டேன்
ஏன் அதெல்லாம் கொடுக்குற நீ?
ஒரு டைம் கொடுத்து பார்த்தேன், சரி விட்டுட்டுருவேன் அப்படின்னு. சரிடி, அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு.
ஏத்த இறக்கமா இருக்கு, ஒழுங்கா வையி.
தெளிவு பதக்கிற மாதிரி.
அம்மா
அம்மா தப்ப குளத்துக்குள்ள
நீ நிந்தி குளிக்கையிலே பார்த்து சிரிச்ச மச்சான்.
என்ன காத்தாலைய வச்சா தெப்ப குளத்துக்குள்ள நீ நனைஞ்சு
தப்ப குளத்துக்குள்ள நீ நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தா
காத்தாளைய வச்சா
தெப்ப குளத்துக்குள்ள. காலப்பனி மிக ஓடுது, என் மச்சான ஒன்னத்தான் தேடுது.
காலப்பனி மேல ஓடுது, மச்சான உன்னத்தம் தேடுது.
சோழ குயில் வண்ண கூவுது, அது சொந்தத்தை ஒன்னத்தை தேடுது. சோழ குயில் வண்ண கூவுது, அது சொந்தத்தை ஒன்னத்தை தேடுது. மலையோர கரையோரமை போட்டு பார்த்துட்டு மச்சானு திரும்பலையே. மலையோர கரையோரமை போட்டு பார்த்துட்டு மச்சானுக்கு மலையே குக்கு குக்கு கூ ஏ மாமனை பார்த்து
தெப்ப குளத்துக்குள்ள தின நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன
என்ன காத்தாலைய வச்சா.
சரட்டு வண்டித ஊர்கோலம் நித்த ஊர்கோலம் இங்கே தேர் போல.
தே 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 தே
சரட்டு வண்டித ஊர்கோலம் நித்த ஊர்கோலம் இங்கே தேர் போல. யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு என் மேல கோபமோ, யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு அழகான தேரேறி மன்மதா வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா?
தனக்கு மேல கோபமோ.
அழகான தேரேறி மன்மதா வந்தால் மச்சானுக்கு இணையாகுமா? குக்கு குக்கு கூ ஏ ராசாவை பார்த்து சொல்லு,
தெப்ப குளத்துக்குள்ள தின நீந்தி குளிக்கையிலே
நீந்தி குளிக்கையிலே.
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன கா
என்ன காத்தாலைய வச்சான்.
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன காத்தாளைய வச்சான்.
அம்மா வணக்கம்மா.
என்னைக்கு மங்களகரமா நினைச்சுக்க. பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும், பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும்.
எத்தனை வைக்கணும்? ஒண்ணு வத்ததுக்கே பெருசா இருக்கு, பதினாறு வைக்கணுமா? இந்த வயசுல வைக்கணுமா?
ஏன் ஆத்தாடி வயிறா இது என்னடி?
இது என்னடி வெளியில வருது?
என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், என்ன வயிறா என்னன்னா.
ஏண்டி நான் பதினாறு அதை சொல்லல, பதினாறு செல்வங்கள்.
அம்மா சரி. ஓ பதினாறு செல்வமா?
ஆமா,
ஈபி செல்வம்,
நான் அந்த செல்வம் சொல்லல, இன்ப செல்வம் அவங்களெல்லாம் சொல்லல.
பால் ஊத்துற செல்வம், ஆ
நான் சொல்றது பதினாறு செல்வங்கள்.
நம்ம ஔவையார் பட்டி
பதினாறு
ஆ ஔவையார் பற்றி மதியண்ணன் செல்வம், எல்லா செல்வம்.
நான் அவங்களெல்லாம் சொல்லிட்டேன். பதினாறு பெற்று பெருவாழ் வளரணும்னு, பெருவாழ் வளரணும்.
பதினாறு பெற்று பெருவாள்.
எங்க அப்பா உங்கள்ட்ட வந்தாரா?
சரிம்மா. வந்தாருமா.
வந்து என்ன சொன்னார்?
பத்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்கார்.
அப்பா வந்து அம்மாட்ட போக வேற எங்க போவாரு?
சொல்ல முடியாது, அசந்தா ஆட்டுக்குட்டிகிட்டே போவார்.
ஏய் நீ சரியில்லை வர வர. எங்க அப்பா உங்களை எவ்வளவு நாளா வச்சிருக்காரு?
யார் தெரியல, என்னைய வந்து மூணு மாசமா வச்சிருக்காரு.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அதுக்கு முன்னால வேற ஆளா வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி உன்னை யார் வச்சிருந்தா?
அதுக்கு முன்னால வேற ஊர்ல வச்சிருந்தேன்.
இப்ப யார் வச்சிருக்கா?
இப்ப வச்சிருக்கால சொல்லப்படாது, நைட்ல
ஏன் என்னாச்சு?
ஏய் அது என்ன இரவு நேரத்துல சொல்லக்கூடாதுன்ற?
ஏண்டி
சொல்லப்படாது.
மனசுல பட்டதை சொல்லிடணும்.
நீங்க வெறும் தாசா இல்ல லார்டு லபக் தாசா?
நான் லாடு லவக்கு தாசோட மருமே
டைமிங் மாத்தி அடிக்க போறான்.
மருமகடி?
மருமக.
ஆமா, எனக்கு ஒரு ஆசை.
ஆ என்னம்மா
இவ்வளவு நாள இந்த ஏண்டி இது எங்க இதெல்லாம் எங்க தச்ச?
இதுதா
இத
இதோ இதெல்லாம்.
அம்மா டெய்லர் தான், சுந்தரம் ஒரு டெய்லர் இருக்கார்.
என்ன பேரு?
சுந்தரம் சுந்தரம் டெய்லர். உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் கொண்டு அளவு உடுப்பிய,
ஆமா.
ஆமா,
நான்லாம் அப்படி இல்லை.
ம்.
அவர் வீட்டில் போய் என்னை படுக்க சொல்லி,
ஏய் எதுக்குடி?
படுக்க எதுக்கு சொல்லுவார், என்னை படுக்க சொல்லி அவர்கிட்ட கோலை எடுத்து என் இதில் வைப்பார்.
எதுக்கு? எந்த என்ன குவாலிட்டி?
அளவு கோலை எடுத்து
அழகா டேப்பு டேப்பு
ஆ ஆ
டேப்பு தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன கோலுங்கிற?
அதான கோலு.
அதான் அதான் அளவுகோல் தான். அளவுகோலை எடுத்து அப்படி இதில் வைப்பார்.
எதுல?
துணியில்
எந்த துணியில?
துணியில் வைப்பாரா?
சரி, துணிடி, துணி துணி.
ஏய் துணியில வைப்பாரா இல்ல உனக்கு அளவு எடுப்பாரா?
துணியில் வைப்பாரு, துணியில் வைப்பாரு.
ம்
நான் ஒரு ஏந்து ஏந்து அவர் ஒரு அடி அடிக்க,
என்னது?
என்ன ஏந்த என்ன அடிக்க?
அந்த துணி எப்படி ஏந்தி குடிப்பேன், அவர் ஒரு அடி அடிக்க, நான் ஏந்த அவர் அடிக்க,
என்ன அடிக்க? மிஷின்ல.
அதில் அடிக்க அடிக்க.
ஏய் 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 பொம்பளை அப்படின்னா மொதல் அடக்க ஒடுக்கம் முத முக்கியம்.
இது என்ன?
ஏன் என்னாச்சு?
ஆ அப்பா வந்து கண்ணு கருதமா காவலுக்கு போச்சா நீங்க சொன்னீங்க.
சரி.
நாங்க வந்து நீங்க துணைக்கு வந்திருக்கீல்ல, துணைக்கு தானே வந்திருக்கீங்க, எனக்கு இல்லையில.
அம்மா அம்மா
ஆ அப்பா வந்து முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போக சொன்னா நானும் ரொம்ப பயந்தேன்.
ஆ துணை தான் வந்திருக்கேன். சரி.
நம்ம முன்ன அப்படின்னா காட்டுக்குள்ள போனதுலயே பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குமா, நானும் இருக்குன்னு.
ஆமா, காரணம் காரணா சிங்கம் இருக்கும், புளிச்சி இருக்கும், கரடி இருக்கும்.
ஏய் ஏய் புலி இருக்க முடி, சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, அப்படித்தான் இருக்குமா, அப்படித்தான் இருக்குமா, அப்படித்தான் இருக்குமா?
முகரைய பாரு, முகரைய புலி.
ஆமா, சிங்கம் இருக்குமா, புழுதி இருக்குமா, கரடி இருக்குமா?
ஏய் புலி இருக்குமா?
சிங்கம் புலி கரடி, ஆனா புலி திருச்சை.
ஆனா இந்த இடத்துக்கு வந்து நான் பயமில்ல முடிய போயிடுச்சு.
சரி, இது நம்ம ஏற்பாடு, நம்ம அப்பா ஏற்பாடு.
இதெல்லாம் யாரோட ஏற்பாடு? என்ன என்ன பண்ண?
இது வந்து காவல் பார்க்கணும் சொல்லி ஐயனார் சீன் கம்பெனியில் ஒன்றா விட்டுருக்காரு.
ஏண்டி இது என்ன பூ?
இதா லூப்பு.
ஏய்
சி ஏன்டி நீ போட்டு என்னை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், நீ தாண்டி பேசுன.
இது என்ன பூனை எனக்கே தெரியல.
இது கலர்
மஞ்சள்
இந்த பாரு, ஏய், அது மரண்டி
கலரா இருக்குது, என்ன பூ?
எது?
கீழே கீழே இருக்கு பாரு.
இதா இதா
ஆ ஆ,
ஏ இது என்ன பூ?
ரோஸு பூ. ஏய்,
அது பச்சை கலர்ல இருக்கு.
அது ஏ இது கண்ட அரளி பூடி.
இது கிரீன் பூ, இது புழுப்பு.
ஏய்
ஏய்,
உங்க பிரச்சனை உள்ள தீர்த்து வச்சுற.
அதனால இந்த இடத்துல மனசுல ஆசை சந்தோஷமா இருக்கு.
போடுங்க போடுங்க.
உங்க மனசு எப்படி இருக்கு? உங்க ஓ மனசு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குமா?
என்னன்னே தெரியல. வர வர மனசு உங்களுக்கு மாதிரியே, வர வர மனசு உங்களுக்கு மாதிரியே வந்துக்கிட்டு இருக்கு.
என்னடி உறுத்துது? ஏய் என்ன சொல்ற?
ஆமாம்மா, என்ன செய்ய போறோம்னே தெரியல.
ஏய், உனக்கு நல்லா இருக்கு, எங்களமா இருக்கு, பேசாம இரு.
எனக்கு நல்லா இருக்கு, உனக்கு முழுக்கட்டின்னு இருக்கா?
அதனால எல்லா பேரும் நாட்டுக்கு காவலுக்கு போவாங்க.
போடுங்க.
ஏங்க நீங்களும் வரீங்களாங்க?
அவங்க எல்லாமே காவல்.
நாங்க எப்போதுமே தனியாவே போறது கிடையாது, கூட்டத்தோட தான் போகணும், கூட்டத்தோட தான் வரணும்.
ஆமா, நாங்க இசை காவலோட தான் போகணும்.
அதனால இந்த இடத்துக்கு ஒரு மனசுல ஆசை.
ஒண்ணு இசை காவலோட போகணும், இல்லைன்னா மசை காவலோட போகணும்.
ஏய் குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி,
குலுங்குதானே தன்னாலே
துரு துருத்த வண்டிரண்டும் பறக்குதடி முன்னாலே, போடு தாண்டக்கனா ஒரு கணக்கு தாண்டக்கனா போடு கணக்கு. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
தன்னாலே தன்னாலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
நடி மலையிலே
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அது வியங்கினாலும் உலங்கினாலும் இல்லையடி வனத்திலே.
மலையிலே
முத்துமானி பவளமானி மின்னுதடி கழுத்திலே, மூன்று நான்கு முனையிரை நேடுவரின் குணத்திலே. குறிஞ்சியிலே
பூமலந்தி குலுங்குதடி தன்னாலே.
தன்னாலே
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை மலையிலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி
மல்லிருக்குது வள்ளி மலை மலையிலே.
அங்கே தேன் இருக்குது, சுவை இருக்குது, வீடு வரி குணத்திலே.
அங்க தேன் இருக்குது, இது இருக்குது வெள்ளி மலை புனத்திலே.
பால் இருக்குது, பணம் இருக்குது, பறவை கூட மனசிலே. தேன் இருக்குது, சிலை இருக்குது.
மலர்ந்து
அடி இந்தாடி மானகட்ட முண்டை.
உள்பாடைங்க,
அடி ஏய், உனக்கு அறிவு இருக்காடி?
மாஜமாவில உள்ள முட்டான்ட்டேன்னு பேசாத.
இல்ல ஏய் வேற
ஏண்டி உன்னைய பார்த்து அதே மாதிரி ஒருவேளை என்னடி
உனக்குள்ள ஏய் உனக்கு உள்ள இருக்க என்னமோ தெரிஞ்சுடி,
என்ன என்னது
உள்பாடைங்க, உள்பாடைங்க,
என்னமோ தெரிஞ்சு.
உள்பாடை வீட்டில் காயுது.
உள்பாடை கட்டாம எப்படி கட்டின?
உள் உள்பாடை அது மட்டும் கஜ கஜ கஜன்னு இருக்கு.
டவுசர் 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 போட்டிருக்க.
என்னது?
இதுவே
ஏய் உள்ள டவுசர் போட்டிருக்க எருமாடு.
இதையும் கழட்டிடுவா.
ஏய், பொம்பளை பிள்ளைனா முத அடக்க ஒடுக்கத்தோட நில்லு.
வேணாம், இந்த அன்னைக்கு மாதிரியா
என்னாச்சு?
நாங்க வந்து கண்ணு கருத்துமா காவல் பாக்குறோம்ல, நீ என்னடி ஓன் பாட்டுல ஓன் ஜவரியத்துக்கு நீ பாட்டுல பாவடைய தூக்குற?
ஆமா, இது மாதிரி அம்மா இது மாதிரி இருந்தா எதுக்கு இது மாதிரி இருந்தா பறவை போகும்.
கொஞ்சம் நேரம் வெக்கமான வேணாம். ஆ எப்படி போக? அதனால பறவை விரட்டுமா?
ஆமா, ஒரே வரட்டு தெளிவா முடிங்க.
ஒரே விரட்டு பறவை வேணா பாப்பா, இல்லைன்னா நம்ம போயிருவோம். ஆலோலம் ஆலோலம்
அலலம் தாளலமே அலலம்
ஆலோலம் ஆலோலமே ஆலோலம்.
லா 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 லா.
அண்ணங்கல அரக்கல
அழகான பச்சைகளா
சோ
சின்ன சின்ன சிட்டுக்கல
சிறகோடிந்த மைனாக்களா.
சீ கருமம்.
அப்பாடா, இப்ப தண்டை பெரியா இருக்கு. குடல் சாப்பிட்டா இப்பத்தான் பெரியா இருக்கு.
நான் என்ன சொல்றேன், நீ சரியா வரமாட்ட.
ஆ
நாங்க ஆடுறது பார்த்து இவள ஆடுவா, இவ ஆடுற பார்த்து நீ ஆடுற பார்த்து அவங்க வாசிக்க போறா பாரு.
ஆ இதுதானே அது பெரிய இது பொல்லாது.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
போடுங்க. கருப்பா இருக்குமா காலையில?
ஆலோலம் ஆலோலமே ஆலோலம் ஆலோலம்.
ஆ அப்படிதான் போடு போடு.
ஆடு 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 எப்படி வாசிக்கிறாங்க பாரு, பாரு.
ஆ ஆடுறி.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆ ஆடுறி. எப்படி வாசிக்கிறாங்க
யாரேங்கப்பா எப்படி வாசிக்கிறாங்க பாரு.
கேக்குதா இல்லையா?
இந்த முண்டை பாத்துப்பா. பாத்துடா.
ஏன் இங்கிட்டு வா மறுபடியும் போமா.
ஆலோலம்.
ஆலோலம்.
ஆ போடு.
ஏய் ஏய்
போடு போடு.
பயிரே போயிரு, கத்த மாட்டீங்க.
ஆளுக்கு ஒரு பக்கம். வாங்க.
என்ன சொல்லணும்?
கண்ணை திறந்த ஒளியில பாட சொல்லி
அதான் பாடியாச்சே.
மறுபடி படிக்க
ஸ்ரீ சண்முக ஆடியோ மற்றும் பிஆர்ஆர் பிரதர்ஸ் சேர்ந்து கண்ண திறந்தா ஒளியிலே என்ற பாடலை பாடும்படி ரூபாய் அறுபது அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எங்கள் இசைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணே மாதவ அண்ணே அவர்கள் சார்பாக இருபது ரூபாய் கொடுத்து நாதரன் மாதவன் வரப்போறார், எல்லாரும் ரெடியா இருங்க சொல்லி அன்பளிப்பு கொடுத்துருக்காரு. மாதவனுக்கு நன்றி.
நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
ஆ சரிங்கம்மா, கீழே கீழே பார்க்குறோம்.
என்னடி காவல் மட்டும் கீழே, நம்ம வழி பாதை ஒரு வழி பாதை தான். நான் பரணமைச்சு காவல் கேட்கிறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
சரிங்கம்மா, போருங்க.
வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தாள் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
ஆ சொல்றேம்மா.
ஆனாலும்
சோ.